الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. وعن الحسن بن علي رضي الله عنهما قال: علمني رسول الله صلى الله عليه وسلم كلمات أقولهن في قنوت الوتر: اللهم اهدني فيمن هديت، وعافني فيمن عافيت، وتولني فيمن توليت، وبارك لي فيما أعطيت، وقني شر ما قضيت، فإنك تقضي ولا يقضى عليك، إنه لا يذل من واليت، وتباركت ربنا وتعاليت. رواه خمسة، وزاد الطبراني والبيهقي: ولا يعز من عاديت. زاد النسائي من وجه آخر في آخره: وصلى الله على النبي. அன்புக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, நாம் தொடர்ச்சியாக புலுகுல் மராம் என்று சொல்லக்கூடிய பாடத்தில் தொழுகை சம்பந்தப்பட்ட தலைப்புகளை பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடியது குனூத்து வித்ரு. வித்ரில் ஓதக்கூடிய குனூத்துடைய அந்த துவாவை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். ஹசன் இப்னு அலி ரதியல்லாஹு அன்ஹு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பேரன், அவர்கள் கூறுகின்றார்கள், எனக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வித்ருடைய தொழுகையில் இந்த துவாவை ஓதுவதற்காக கற்றுக் கொடுத்தார்கள். குனூத்து என்று சொல்லக்கூடிய இந்த துவாவை. அது என்ன? இறைவா, நீ நேர்வழி காட்டியவர்களுடன் சேர்த்து எனக்கு நேர்வழி காட்டுவாயாக. நீ ஆரோக்கியம் அளித்தவர்களுடன் சேர்த்து எனக்கும் ஆரோக்கியம் அளிப்பாயாக. நீ பொறுப்பேற்று கொண்டவர்களுடன் சேர்த்து எனக்கும் பொறுப்பேற்றுக் கொள்வாயாக. நீ எனக்கு தந்திருப்பதில் அபிவிருத்தியை வழங்குவாயாக. என் விஷயத்தில் நீ விதியாக்கிய தீங்குகளிலிருந்து என்னை காப்பாயாக. எதையும் விதியாக்குபவன் நீயே, உனக்கு எவரும் விதி ஏற்படுத்த முடியாது. நீ எவருக்கும் பொறுப்பேற்று கொண்டாயோ அவர் இழிவடைய மாட்டார். எங்கள் இரட்சகனே, நீ வளம் பொருந்தியவன், உயர்ந்தவன் என்ற வாக்கியங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு கற்றுத்தந்து கொடுத்தார்கள் என்ற ஹசன் இப்னு அலி அவர்கள் கூறுகின்றார்கள். அஹ்மத், அபூதாவூத் மற்றும் நசையில் வரக்கூடிய சில வார்த்தைகள் அதிகமாக இருக்கின்றது. அதில் நீ யாரை இழிவுபடுத்தி விட்டாயோ அவரை கண்ணியப்படுத்துபவர் யாரும் இல்லை என்ற அதிகமாக வந்துள்ளது. அதே போல நசையில் மற்றொரு அறிவிப்பில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹு தஆலா சாந்தி ஏற்படுத்துவானாக என்ற அதிகமாக பதிவு வந்திருக்கின்றது. ஆக இந்த ஹதீஸில் அன்புக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹசன் இப்னு அலி ரலியல்லாஹு அவருக்கு குனூத்தில் ஓதக்கூடிய இந்த வித்ரில் ஓதக்கூடிய இந்த குனூத்தை கற்றுக் கொடுத்தார்கள். இதனுடைய அர்த்தத்தை நாம் உணர்ந்தோம். ஆக நாம் நம்முடைய தொழுகையில், வித்ருடைய தொழுகையில் இதை நாம் தொழுகும் பொழுது, இதை நாம் ஓதும் பொழுது இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து நாம் ஓத வேண்டும். இதை நாம் உணர்ந்து நாம் ஓத வேண்டும். ருக்குவுக்கு பிறகு நாம் நின்று இந்த துவாவை நாம் ஓதக்கூடியவர்களாக இருக்கின்றோம். நம்முடைய கையை உயர்த்தி ஓதலாம் அல்லது நாம் கையை உயர்த்தாமலும் ஓதலாம். இது அனுமதிக்கப்பட்டதாக இருக்கின்றது. அடுத்த ஹதீஸு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹும் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு துவா குனூத்தை கற்றுத்தந்தார்கள். அதை நான் ஃபஜ்ருடைய தொழுகையை ஓதக்கூடியவனாக இருந்தேன். ஆனால் இந்த ஹதீஸு தயீஃபான ஹதீஸு, பலவீனமான ஹதீஸாக இருக்கின்றது. பைஹக்கில் வரக்கூடிய ஹதீஸ் இது. ஆக ஃபஜ்ருடைய தொழுகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ச்சியாக தொழுகவில்லை, குனூத்தை அவர்கள் தொழுகவில்லை. தேவைப்படும் பொழுது, அவசியம் ஏற்படும் பொழுதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்கள் என்ற நாம் முந்திய அமர்வில் அதை விளக்கமாக பார்த்தோம். அது அடுத்ததாக ஹதீஸு 330வது ஹதீஸு. நபி அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உங்களில் நீங்கள் சஜதா செய்யும் போது ஒட்டகம் அமர்வது போல் அமர வேண்டாம். உங்கள் முழங்கால்களை தரையில் வைப்பதற்கு முன்பாக உங்கள் கரங்களை வையுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இந்த ஹதீஸும் அபுதாவூதில் வரக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது. அபுதாவூத், திர்மிசி மற்றும் நசையில் வரக்கூடிய ஹதீஸு. அடுத்த ஹதீஸு அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜதா செய்யும் போது தரையில் இரு கைகளை வைப்பதற்கு முன்னதாக தமது இரு மூட்டுக்கால்களையும் வைத்ததை நான் பார்த்தேன் என அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த ஹதீஸு இப்னு அபுதாவுத், நசை மற்றும் இப்னு குசைமல வரக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது. இந்த இரண்டு ஹதீஸையும் சேர்த்து இமாம் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம், முதல் ஹதீஸ் என்பது இது மிகவும் வலுவான ஹதீஸாக இருக்கின்றது இரண்டாவது ஹதீஸை விட என்று இமாம் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறியிருக்கின்றார். ஆக இமாம் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் முன்னுரிமை கொடுப்பது என்பது, நாம் சஜ்தாவுக்கு செல்லும் பொழுது தரையில் முழங்கால்களை வைப்பதற்கு முன்னால் கரங்களை வைத்து நாம் சஜிதா செய்ய வேண்டும் என்று இவர்கள் கூறுகின்றார்கள்.
இந்த மஸ்அலாவில் உலமாக்களுக்கிடையே பல கருத்துக்கள் உள்ளன. நிறைய பேச்சுவார்த்தைகள் நடந்தது இந்த விஷயத்தில். ஷேக் உசைமின் ரஹிமல்லாவுடைய கருத்தை பார்க்கும் பொழுது ஷேக் உசைமின் ரஹிமல்லா அவர்கள் கூறுகின்றார்கள், இமாம் இப்னு ஹஜர் ரஹிமல்லா அவர்கள் முதல் ஹதீஸை வலுவான ஹதீஸ் என்று கூறிய காரணம் அவர்கள் இரண்டையும் முரணாக இருக்கும் என்பது உணர்ந்திருப்பார்கள். ஆகையால் தான் அதை அவர்கள் அதை ஒன்று என சிறந்ததாக இருக்கின்ற என்று கூறினார்கள். ஆனால் அவர்கள் சொல்லும் பொழுது என்னுடைய தரப்பில் பார்க்கும் பொழுது இரண்டும் எந்த ஒரு முரணும் கிடையாது. ஆக முதல் விஷயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் ஹதீஸுல் கௌலியா என்று சொல்வோம். இரண்டாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த ஹதீஸு ஹதீஸுல் ஃபஅலியாவாக இருக்கும். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை தடுத்திருக்கின்றார்கள் என்றால் அது வலுவான ஹதீஸ் கௌலியாவாக இருக்கும் என்று இமாம் இப்னு உசைமின் ரஹிமல்லா அவர் ஷேக் உசைமின் ரஹிமல்லா அவர்கள் தெரியப்படுத்துகின்றார்கள். நிறைய விளக்கங்களை அவர்கள் தெரியப்படுத்தி கடைசியாக அவர் சொல்லக்கூடிய, அவர் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய விஷயமை பார்க்கும் பொழுது நாம் முதலில் நம்முடைய முழங்கால்களை மூட்டுக்கால்களை வைத்து பிறகு நம்முடைய கையை வைக்க வேண்டும் சஜிதாவில், இதுதான் சிறந்ததாக இருக்கின்றது அவர் கூறியிருக்கின்றார். இது சிந்திக்கக்கூடிய விஷயமாக இருக்கின்றது. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கரத்தை முதல் வைத்து பிறகு முழங்கால்களை என மூட்டுக்கால்களை வைத்தார்கள் என்று வரக்கூடிய ஹதீஸு பார்க்கும் பொழுது அது கடைசி காலத்தில் நடந்த சம்பவமாக இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் அவர்களுக்கு என்ன உட்காருவதற்கும் என்ன எழுந்திருப்பது அந்த சிரமம் ஏற்படும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலில் கையை வைத்து பிறகு மூட்டுக்காலை வைத்து அவர்கள் சஜ்தா செய்வார்கள் என்ற விளக்கங்களை இதற்கு முன்னால் ஷேக் உசைமின் ரஹிமல்லா அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஆக இந்த இரண்டு விஷயத்தையும் சேர்த்து இமாம் இப்னுல் கையீம் ரஹிமல்லா அவர்களும் நிறைய இதனுடைய விளக்கத்தை கொடுத்து அவர்கள் கூறியிருக்கக்கூடிய விஷயம், நாம் முதலில் நம்முடைய மூட்டுக்கால்களை வைக்க வேண்டும், பிறகுதான் நாம் கையை வைக்க வேண்டும். இமாம் ஷேக் உசைமின் ரஹிமல்லா அவர்கள் இந்த ஹதீஸை கூறிவிட்டு கூறுகின்றார்கள், இந்த இரண்டு ஹதீஸையும் நாம் பார்க்கும் பொழுது நாம் பொதுவாக சட்டம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்கள் சஜிதா செய்யும் போது ஒட்டகம் அமர்வது போல் நீங்கள் அமர வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஆக முழங்கால்களை தரையில் வைப்பதற்கு முன்னதாக உங்கள் கைகளை வையுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதற்காக அதை நாம் அமல் செய்ய வேண்டும். ஒருவர் பெருத்து விட்டார், மிகவும் அவரால் ஒன்றும் சிரமமான நிலை ஏற்படும் பொழுது, அவரால் முடியாத நிலை இருக்கும் பொழுது அவருக்கு அனுமதிக்கப்பட்டதாக இருக்கின்றது என்று கூறி இமாம் இப்னு அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் வயதான பிறகு அவர்களும் இப்படி உட்கார்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி அவர்களுக்கு சிரமமான நேரத்தில் அவர்கள் கையை வைத்து அவர்கள் முதல் கையை வைத்தார்களோ, இவர்களும் ஒரு பொதுவாக உட்கார்ந்து தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆக இந்த இரண்டு ஹதீஸ்களையும் சேர்த்து சொல்லும் பொழுது நாம் முதலில் நம்முடைய மூட்டுக்கால்களை வைக்க வேண்டும், அதற்கு பிறகு கையை வைக்க வேண்டும் என்று ஷேக் உசைமீன் ரஹிமல்லா அவர்கள் கூறுகின்றார்கள். மற்ற உலமாக்கள் முதலில் கையை வைக்க வேண்டும், பிறகு மூட்டுக்காலை வைக்க வேண்டும் என்று கூறுகின்றார்கள். அல்லாஹ் அலம் பிஸ்ஸவாப். இந்த விஷயத்தில் கண்டிப்பாக சிந்திக்கக்கூடியதாக இருக்கின்றது. இமாம் ஷேக் உசைமீன் ரஹிமல்லா அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை மிகவும் ஒரு சிந்திக்கக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கின்றது. பிறகு நாம் இந்த நம்முடைய தொழுகையில் குனூத்துடைய இந்த குனூத்தை ஓதும் பொழுது நாம் இந்த குனூத்தை மனனம் செய்து இதை நாம் உணர்ந்து ஓத வேண்டும். நாம் அதனுடைய அர்த்தத்தை நாம் உணர்ந்து ஓதினோம் என்றால் கண்டிப்பாக நாம் கேட்கக்கூடிய துவாவில் அனைத்து விஷயங்கள் அடங்கியிருக்கும். ஏனென்றால் இந்த குனூத்துல் வித்ர் என்ற துவா இதில் எல்லா விஷயத்தும் அடங்கியிருக்கின்றது. சுப்ஹானல்லாஹ், இதனுடைய அர்த்தத்தை நாம விளக்கத்தை நாம் ஹிஸ்னுல் முஸ்லிம் தமிழாக்கம் செய்யப்பட்ட அந்த ஹிஸ்னுல் முஸ்லிமில் பார்க்கும் பொழுதும் சரி, அதனுடைய அர்த்தம் சுப்ஹானல்லாஹ் நாம் நமக்கு தேவையான அனைத்துமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த துவாவில் கற்றுத் தந்திருக்கின்றார்கள். ஆக நாம் வித்ருடைய தொழுகையில் இந்த துவாவை பேணுதலாக நாம் ஓத வேண்டும். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழி பிரகாரம் நம்முடைய தொழுகையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் நம்முடைய தொழுகையை சீர்படுத்தி அல்லாஹ்விடம் முறையிட்டு துவாவை நாம மனசால் உள்ளத்தால் நாம் கேட்டு அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. ஆமீன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.